நேயர்களுக்கு வணக்கம். சினிமா துறையிலே பிரபலமாக ஆக வேண்டும் அல்லது சினிமா துறையிலே உள்ள ஏராளமான தொழில்நுட்ப பணிகளுக்கு செல்ல வேண்டும் என்று விரும்புபவர்களுடைய ஜாதகத்திலே கிரகங்கள் எவ்வாறு அமைந்திருக்கும், அமைய வேண்டும் என்ற கருத்தின் அடிப்படையிலே இந்த வீடியோவை தயார் செய்து உங்களுக்கு வழங்குகிறேன். இது ஒரு சிறிய வீடியோ. இதை முழுமையாக பார்த்து ஜோதிட நுட்பத்தினை நீங்கள் அறிய வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். சினிமாவிலே கதாநாயகன், கதாநாயகி, இதர நடிகர்கள் போல மற்ற தொழில்நுட்ப கலைஞர்கள் ஏராளமாக தேவையுள்ளது. இவ்வாறான பணிகளுக்கு ஜாதகத்திலே இவ்வாறான கிரக அமைப்புகள் இருந்தால் அதிலே புகழ் பெற முடியும் என்பதை ஆய்வு செய்து அதன் அடிப்படையிலே இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குகிறேன். பொதுவாக சுக்கிரன் ராசியிலே நல்ல நிலையில் அமர்ந்து அவர் 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தோடு அல்லது 10ஆம் வீட்டு கிரகமான தொழில் ஸ்தானாதிபதியோடு தொடர்பு ஏற்படுத்தி கொண்டால் யதார்த்தமாக அந்த ஜாதகர் கவர்ச்சியான நல்ல அழகிய பொலிவான தோற்றத்தையுடைய ஜாதகராக இருப்பார். அவ்வாறான ஜாதகர்கள் சினிமா வாய்ப்பை தேடி பெற்றால் அவர்கள் கண்டிப்பாக முக்கிய கதாபாத்திரங்களிலே சிறந்து புகழ் பெறுவார்கள். அதிகமான ஊதியத்தை பெற்று செல்வந்தர்களாகவும் ஆவார்கள்.
சினிமா நடிப்பு என்பது பொதுவாக ஒரு வித்தையை குறிப்பதாகும். வித்தைக்கு காரக கிரகம் புதன். எனவே சுக்கிரனோடு புதனும் நன்னிலை பெற்று 10ஆம் இடத்தோடு ஒரு தொடர்பை பெற்றிருக்க வேண்டும். அடுத்து நடிப்பு என்பதற்கு கதாபாத்திரத்துக்கு ஏற்றவாறு முகபாவனையும் பேச்சையும் கைகால் அசைவையும் கொடுப்பதற்கு ஒரு நல்ல கற்பனை திறன் வேண்டும். ஒரு வேடத்தை ஏற்கும்போது அதை போலவே அந்த வேடத்தை போன்ற ஒரு நடிப்பு வேண்டுமானால் அதற்கு முக்கியம் கற்பனை. அந்த கற்பனையை வழங்குவது சுபகிரகமான சந்திரன். எனவே சந்திரனும் ஜாதகத்திலே நல்ல நிலையை பெற்றிருக்க வேண்டும். அடுத்து நல்ல பணவசதியை, தனத்தை பெருக்குவதற்கு அதற்கு அடுத்து அந்த நடிப்பின் மூலம் புகழை அடைவதற்கு காரக கிரகம் குரு. தனத்திற்கும் புகழுக்கும் காரகம் வகிக்கும் குருவும் ஜாதகத்திலே நல்ல உயர்ந்த நிலையிலே அமர்ந்திருக்க வேண்டும். இப்போது நான் கூறிய கருத்துக்கள் 4 சுபகிரகங்களும் நன்னிலை பெற்று சிறப்பான நிலையிலே அமர்ந்திருக்க வேண்டும். இந்த 4 கிரகங்களினுடைய அமைவும் நவாம்சத்திலே ஓரளவுக்கு தீதுபடாமல் நன்னிலையை அடைந்திருக்க வேண்டும். அப்போதுதான் இந்த பலன்கள் ஜாதகரை உயர்த்தும் ஒரு நிலையை பெறும். எனவே அடுத்து 1, 5, 9 என்ற திரிகோண இடங்கள். இந்த திரிகோண இடங்கள் வலுப்பெற்று ஒரு இடத்திலே சனியும், இரண்டாவது இடத்திலே சுக்கிரனும், மூன்றாவதான திரிகோண இடத்திலே புதனும் அமைய அந்த ஜாதகர் கண்டிப்பாக முக்கிய கதாபாத்திரங்களை, கதாநாயகன் போன்ற முக்கிய கதாபாத்திரத்தை ஏற்று அவர் சிறப்படைய முடியும், புகழடைய முடியும். இது ஆண் பெண் இருவருக்கும் பொருந்தும் அமைப்பு ஆகையால் பெண் ஜாதகர்கள் நடிகையாக உயர முடியும். அதேபோல் ஒரு சினிமா டைரக்டராக உருவாக வேண்டும் என்றால் அந்த ஜாதகரின் ஜாதகத்திலே சூரியன் வலுப்பெற்று சுக்கிரனும் புதனும் நன்னிலை பெற்றிருக்க அவர் சினிமா டைரக்டர் ஆக உருவாக முடியும். அடுத்து சந்திரன், கற்பனைக்கு உரிய சந்திரன் நன்னிலை பெற்று அமர அந்த ஜாதகர் கதை வசனம் எழுதும் வசனகர்த்தாக, கதை வசனம் எழுதும் ஒரு எழுத்தாளராக, வசனகர்த்தாவாக இருக்க முடியும். அதே போன்ற அமைப்பு இசைக்கலைஞர்களுக்கும் இதை போன்ற அமைப்பு உயர்வை தரும். அடுத்து சனி மட்டும் நல்ல நிலையை பெற்று அமையப்பெற்ற ஜாதகர்கள் லைட் பாய் போன்ற முக்கிய பணிகளிலே பணியாற்றி பல தயாரிப்பாளர்களும் அவர்களை நியமிக்கக்கூடிய அளவுக்கு அவர்களுடைய வாழ்க்கை உயரும். அடுத்து ராகு கேது ஆகிய கிரகங்கள் ஜாதகத்திலே வலுப்பெற்று அமைந்து அவர்கள் யோக நிலையிலே இருந்தால் கண்டிப்பாக அந்த ஜாதகர் நியாயத்தை எதிர்த்து வாதாடும் போராடும் குணமுடைய ஒரு வில்லன் வேஷத்திலே அழகாக நன்றாக உயர்வார். எனவே அடுத்து செவ்வாய் பலம் பெற்று அமைந்திருந்தால் அலங்கார மேடைகள், அரங்குகள் உருவாக்கும் ஒரு அரங்க தொழில்நுட்ப கலைஞராக அவர் இருக்க முடியும். அதன் பேரிலே அவர் பொருளீட்டி பல பல திரைப்படங்களிலே அவர் வேலை செய்து அதன் மூலம் பெரிய கான்ட்ராக்டுகளை ஏற்று அதிகமாக சம்பாதிக்க இயலும்.
அடுத்து இவ்வாறாக தற்போது நான் சொல்லியுள்ள 9 நவகிரகங்களின் அமைப்பை பொறுத்து அந்த கிரகங்கள் ஜாதகத்திலே பெறும் வலு நிலையை அனுசரித்து அந்த ஜாதகர்களுக்கு ஏற்ற பணிகளை சினிமா துறையிலே அவர்கள் பெற முடியும். அவ்வாறு பெறும் ஜாதகர்கள் அந்த துறையிலே முக்கியமான பிரபலமானவர்களாக உருவாகி அதிக செல்வத்தையும் புகழையும் பெற முடியும். எனவே இவ்வாறான கிரக அமைப்பை பெற்ற ஜாதகர்கள் சினிமா பணிக்கு விண்ணப்பித்து வேலையிலே சேர்ந்தால் ஒரு குறுகிய காலகட்டத்திலே இந்த கிரகங்களின் தசாபுத்தி அந்தர காலங்களில் கண்டிப்பாக இந்த ஜாதகர்கள் பெரும் புகழையும் தனத்தையும் சம்பாதித்து வாழ்க்கையிலே உயர்நிலையை அடைய முடியும். எனவே இவ்வாறு கிரக அமைப்புகளை பெற்ற ஜாதகர்கள்தான் இப்போதைய நிலையிலே சினிமாவில் பிரபலங்களாக, புகழ் பெற்றவர்களாக, தனவந்தர்களாக இருக்கிறார்கள். அதே போன்ற அமைப்பை பெறும் ஜாதகர்கள்தான் பிற்காலத்திலே இந்த புகழையும் தனத்தையும் பெற்று நல்ல வாழ்க்கையில் உயர முடியும் என்பதை தெரிவித்துக்கொள்ள விரும்புகிறேன். எனது முந்தைய ஜோதிட வீடியோக்களில் பல்வேறு ஜோதிட நுட்பங்களை தெரிவித்து வெளியிட்டிருக்கிறேன். அவற்றையெல்லாம் நேயர்கள் பார்த்து ஜோதிட நுட்பங்களையும் ஜோதிட விதிமுறைகளையும் நேயர்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அத்தோடு இந்த வீடியோவை காணும் எனது மதிப்பிற்குரிய நேயர்கள் எனக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தர வேண்டும் என்று அன்போடு கேட்டு உங்கள் அனைவருக்கும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று வாழ்த்தி என் வணக்கத்தையும் உங்களுக்கு தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.